அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் நாம் காண விரும்புவது இந்த பிரதோஷ காலத்தில் சிவபெருமானை மனதாலும் விரத முறையாலும் எவ்வாறு வழிபடலாம் என்பதை பற்றி இந்த காணொளியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். நமக்கு சகல செல்வங்கள் இருந்தாலும் இந்த ஆயுள் செல்வம் இருக்க நாம் இந்த ஆயுள் பலம் பெற ருத்ரமூர்த்தியை வணங்க வேண்டும். ருத்ரனை வணங்க வேண்டும் என்றால் மயானத்தில் தான் வணங்க வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்ய முடியாதவர்களாக இருந்தால் சிவனை வழிபட்டாலேயே அனைவரையும் வணங்குவதற்கு சமம். ஈசனை வழிபட இரு முறைகள் உண்டு. ஒன்று விரத முறை, மற்றொன்று மானசீக முறை. அதாவது மனசால் செய்யும் பூஜை. அதாவது மிகவும் பொறுமை கொண்டு மனதை ஒருநிலைப்படுத்தி அதிக ஆற்றல் உள்ளவர்களாலேயே இந்த மானசீகை, அதாவது மனதால் பூஜை செய்யும் முறையை நீங்கள் செய்ய முடியும். இந்த மானசீக பூஜை முறையை எவ்வாறு செய்ய வேண்டும் என்றால், சிவனை நினைத்து அதிகாலையில் எழுந்து நன்றாக குளித்துவிட்டு உடலாலும் மனதாலும் உள்ளத்தாலும் தூய்மையாக இருக்க வேண்டும். அதாவது தெற்கு நோக்கி நீங்கள் ஒரு பகுதியில், அதாவது அந்த இடத்தில் அமர வேண்டும். பெரியோர்களும் சிறியோர்களும் சத்தம் ஏதும் கேட்கக்கூடாது. நீங்கள் அந்த அளவு அமைதியான இடத்தில் அமர்ந்து கொண்டு மனதிற்குள் சிவபெருமானை நினைக்க வேண்டும். சிவனுக்கு உருவம் இல்லை என்றால் அதனால் நீங்கள் லிங்கத்தை மனதிற்குள் நினைத்து கொண்டு உங்கள் மனதுக்குள்ளேயே அந்த லிங்கத்தை வரவழைக்க வேண்டும். எடுத்துக்காட்டாக பூசலார் எவ்வாறு தனது லிங்கேஸ்வரனை மனதுக்குள் நினைத்து அவருக்கு கோயில் கட்டி குடமுழுக்கு விழாவை மனதிற்குள்ளேயே செய்தாரோ அதுபோல நீங்கள் இந்த பூஜையை செய்ய வேண்டும். அந்த சிவபெருமானை லிங்க வட வடிவத்தில் மனதில் நிறுத்தி அதற்கு பால் அபிஷேகம் செய்துவிட்டு அலங்காரம் செய்து நிவேதான பொருட்களாக சர்க்கரை பொங்கல் போன்ற அனைத்து இனிப்பு வகைகளையும் பல வகைகளையும் நீங்கள் வைத்து படைக்கலாம். தீப தூப கற்பூர ஆதாரணை காட்டி இந்த தீப தூப ஆரணை எவ்வாறு நாம் மனதிற்குள் காட்ட வேண்டும் என்றால், உங்கள் மனதுக்குள் அழகாக நீங்கள் அதற்கு நீங்கள் கண்களை சிறிதளவு பளிச்சு பளிச்சு என்று திறந்தாலேயே அது உள்ளிருக்கும் சிவனுக்கு காட்டியதற்கு சமம். இந்த உள்ளத்திற்குள் பூஜை நடக்கும்போது உதடுகள் ஓம் சிவாய நமக, ஓம் சிவாய நமக என்று உதடுகள் அசைந்து கொண்டே இருக்க வேண்டும். இவ்வாறு உதடுகள் அசைந்து கொண்டே இருக்க வேண்டும். உள்ளத்தில் தனியே பூஜை நடந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த மானசீக பூஜை முடிந்ததும் நம் உடம்பில் இருக்கும் கண்களை திறந்து வெளிக்கு கற்பூர ஆராதனை காற்றி இந்த பூஜையை முடித்து கொள்ள வேண்டும்.
மேலும் சிவமந்திரங்களை சொல்லலாம், சிவஸ்தோத்திரங்களையும் வழிபடலாம். இம்மானசீக பூஜையை எவர் வேண்டுமானாலும் செய்யலாம். இந்த பிரதோஷ காலத்தில் இந்த மாதிரியான பூஜைகள் நீங்கள் செய்து வந்தால் உங்களின் குடும்பத்தில் இருக்கும் ஆயுள் அனைத்தும் விருத்தியாகும். மேலும் சிவபெருமானை வணங்கினால் அனைத்து தெய்வங்களையும் வணங்கியதற்கு சமம். அடுத்ததாக இந்த பிரதோஷ காலத்தில் விரத பூஜை பற்றி பார்க்கலாம். இந்த விரத பூஜைப்படி ஒவ்வொரு திங்கட்கிழமையும் நாம் விரதம் இருந்து பூஜை செய்ய வேண்டும். இதைத்தான் நாம் சோமவார விரதம் என்று கூறுவோம். பிரதோஷம் அல்லாத காலத்தில் நீங்கள் இந்த திங்கட்கிழமையில் விரதம் இருக்கலாம். இப்படி நீங்கள் பிரதோஷ காலங்களிலோ திங்கட்கிழமை நாட்களிலோ விரதம் இருக்க தொடங்கினால் முன்னால் நீங்கள் மாமிச உணவுகளை உண்ணக்கூடாது. அன்று முந்தைய நாளோ பாலும் பழம் மட்டுமே வைத்திருந்து அதனை உட்கொள்ள வேண்டும். விரதம் இருக்கும் அன்று அதிகாலையில் இருந்து முதலில் நாம் விநாயகருக்கு பூஜை முடித்துவிட வேண்டும். இந்த விநாயகர் பூஜை முடிந்ததும் சிவன் கோயிலுக்கு சென்று ஆராதனை அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். வீட்டிற்கு வந்தாலும் சிவமந்திரங்களை சொல்ல வேண்டும். அப்படி சொல்லியபடியே சிவமகா புராணத்தை படிக்க வேண்டும். காலை உணவாக வில்வ நீரை மட்டுமே அருந்த வேண்டும். மதியம் பச்சரிசி மற்றும் பச்சை பயிறு, வெல்லம் பல வகையே இதனையே உண்ண வேண்டும். இவ்வாறு நீங்கள் சாயங்கால வேளையில் சிவன் கோயிலுக்கு சென்று வில்வத்தலையில் அர்ச்சனை செய்ய சொல்லி நீங்கள் மனதார வழிபட வேண்டும். இரவு வில்வத்தலை நீருடன் சேர்த்து தேன் கலந்து பசும்பால் மற்றும் இளநீர் ஆகியவற்றில் ஏதேனும் ஒன்றை அருந்தலாம். இவ்வாறு நீங்கள் நூற்றி எட்டு நாட்கள் விரதம் இருந்தால் உங்கள் குடும்பத்தில் ஆயுர் விருத்தி, செல்வம் செழிப்பு அதிகளவு ஏற்படும். இப்படி விரதம் இருக்கும் நாட்களில் ஏதேனும் ஒரு நாள் பௌர்ணமி அமைந்து விட்டால் அந்த நாட்களில் நீங்கள் கண்டிப்பாக ஏழை குழந்தைகளுக்கு உணவு வழங்கி அந்த புண்ணியங்களை தேட வேண்டும். இவ்வாறு நீங்கள் செய்து வந்தால் முற்பிறவியில் செய்து வந்த பாவ புண்ணியங்கள் தீர்ந்து மற்றும் ஜாதகத்தில் ஏதேனும் உயிர்கண்டங்கள் இருந்தாலும் அதை நீக்கி உங்களை காப்பார் என்பது இந்த சிவபெருமானின் முழு கடமையாகும். நமக்கு உயிர் கொடுப்பவர் பிரம்மா, அந்த உயிரை காப்பவர் விஷ்ணு. ஆகவே சிவபெருமான் மூலவராயிருந்து அந்த உயிரை போக்கும் கடவுளாக இருக்கிறார். அதைத்தான் நாம் மோட்சம் தரும் பொருள் என்று கூறுகிறோம். இப்பிரதோஷ நாளில்தான் சிவபெருமான் அவர்கள் வாசுகி பாம்பால் கடலில் கலக்கப்பட்ட விஷத்தை நாவல் பழம் போல விஷ்ணு பெருமான் அவர்கள் சுருட்டி கொண்டு போய் சிவபெருமானிடம் கொடுக்கிறார். அப்படி அந்த ஆழகால விஷத்தை சிவபெருமான் உண்டு இந்த அகில உலகத்தை காத்தார். இந்நிகழ்வை நாம் பிரதோஷம் என்று கூறுகிறோம். இந்நன்னாளில் நந்திதேவரை நீங்கள் வணங்குவது மிகவும் சிறப்பாகும். உங்கள் குறைகள் ஏதேனும் இருந்தால் அவர் காதுகளில் மறக்காமல் போய் சொல்லுங்கள். உடனடியாக ஈசன் அவர் கூறுவார் என்பது ஐதீகம் இந்த பிரதோஷ காலத்தில் பார்க்கப்படுகிறது. இந்த ஆன்மீக தகவலை உங்களுக்கு பரிந்தமைக்கு Deiveega palangal சேனல் சார்பாக நாங்கள் மிகுந்த பெருமை கொள்கிறோம். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.